ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு டெட் ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை குறித்த ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ இருக்கோம் நம்ம சேனலுக்கு புதிவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் நம்ம மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க டெட் தேர்வு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கு உண்டான தேர்வு ஆனுவல் பிளானர்ல வெளியிட்ருக்காங்க பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் உண்டான அறிவிப்பு ஜனவரி இருபதுக்குள்ளார கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் அது மட்டுமே இல்லை பிஜ்டிஆர்பி உடைய இந்த ஆண்டோடைய புதிய நோட்டிஃபிகேஷன் ரெடியா இருக்கு ஸோ இந்த பிஜ்டிஆர்பிக்கு உண்டான நோட்டிஸ்கேஷன் வந்து தயார்படுத்திகிட்டு இருக்காங்க இதோடைய வேகன்சிஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம் கண்டிப்பா நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ரெடியா இருக்குங்க இந்த கல்வி ஆண்டு தொடக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் அதிக அளவு எடுக்க போகிறாங்க தற்காலிக ஆசிரியர்களுக்கு உண்டான நியமனத்தை குறித்து ஒரு மிகப்பெரிய தகவல் இருக்கு தமிழகம் முழுவதும் ஒரு பதிமூன்றாயிரத்தி தொண்ணூற்றி முப்பத்தோரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியராக எடுக்கிறதுக்கு ஒரு புதிய அறிவிப்பு வந்திருக்கு ஸோ தமிழகத்தில் எஸ்எம்சி பள்ளி மேலாண்மை கூட்டமைப்பு மூலமாக பதிமூன்றாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு பேர் தற்காலிக ஆசிரியர் எடுக்கிறதுக்கு சில தகவல்கள் வந்திருக்கு அதற்குண்டான அப்டேட்டும் அரசாணையாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் விரைவில் வெளியிடப்படுறாரு பொறுத்தவங்க நம்ம பார்க்கலாம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த ஆண்டுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு அதற்குண்டான முழு தகவலையும் டிஆர்பி வந்து ஹெல்ப்லைன் மூலமாக நிறைய பேர்த்துக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க டிஆர்பிக்கு பிஜிடிஆர்பிக்கு இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க கண்டிப்பாக பிஜிடிஆர்வியை வரைக்கும் வேகன்சிஸ் அதிகமாக தான் இருக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மூன்று மடங்கு வேகன்சிஸ் அதிகமாக இருக்கும் அதனால் கவலைப்பட வேண்டாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெட்டாசிரியர்களுடைய பணி நியமனம் தாங்க தெத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பதிமூன்றுல இருந்து கோர்ட்ல கேசஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு இந்த கேஸுடைய இறுதி தீர்ப்பு வரும் வெள்ளி வேளாண் மற்றும் வெள்ளிக்கிழமை வெளியாக இருக்கு இந்த தீர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வழக்குகளும் தள்ளுபடி செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனை போகிறதுனால ஸோ இதற்குண்டான ஒரு முக்கியமான மாற்றங்களை கண்டிப்பா நீதிமன்றம் வெளியிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம் நெட் தேர்வு பெற்றவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க டிஆர்பி மற்றும் பள்ளி துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தர நம்ம சேனலுடைய இணைந்திரங்கள் அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடய உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ